Praise Lord. கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, பிள்ளைகளை பிரம்பினால் அடித்து தண்டிக்க வேண்டும், அப்பொழுது அவன் சாக மாட்டான். அது மட்டுமல்ல, பிள்ளைகளுடைய நெஞ்சில் மதியீனம் ஒட்டி இருக்கும். பிரம்பினால் அடிக்கும் பொழுது தண்டனையினால் அவற்றை அகற்றி விடலாம் என்று கர்த்தர் நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் அதிகாரத்தின் வசனத்தில் சொல்லியிருக்கிறார். ஆனால் எதற்காக தண்டிக்க வேண்டும், எதற்காக பிரம்பினால் அடிக்க வேண்டும் என்பது முக்கியமான காரியமாக இருக்கிறது. எப்பொழுது என்றால், அவர்கள் மதியீனமாய் இருக்கும் பொழுது, கர்த்தருக்கு கீழ்ப்படியாமல், கர்த்தருடைய வார்த்தையை கேளாமல், அவர்கள் கீ பெற்றோருக்கு கீழ்ப்படியாமல் இருக்கும் பொழுது, அது நியாயமாய் இருக்கும் பொழுது அவர்களை தண்டிக்கலாம் என்று கர்த்தர் சொல்கிறார். அப்பொழுதுதான் அவர்களுடைய ஆத்துமாவை தேவனுக்கு நேராய் தப்புவிக்க முடியும், அவர்களுடைய மதியினம் ஒழியும் என்று கர்த்தர் சொல்கிறார். அதனால் எதற்காக அடிக்க வேண்டும், எதற்காக பிரம்பை கையில் எடுக்க வேண்டும் என்கிற காரியம் உண்மையிலேயே தேவன் சொல்லுவது என்னவென்றால், கர்த்தருடைய வழியை விட்டு விலகும் பட்சத்தில் மட்டுமே நீ பிள்ளைகளை அடிக்க உரிமை பெற்றிருக்கிறாய் என்பதை கர்த்தர் தாய் தகப்பன்மார்களுக்கு இப்பொழுது பேசிக்கொண்டிருக்கிறார். அதனால் பிள்ளைகளை, பெற்றோர்களை, நீங்கள் பிள்ளைகளை சர்வசாதாரணமாய் அடித்துவிட முடியாது, அவர்களை துன்பப்படுத்தி வலிக்கும்படியாய் செய்துவிட முடியாது. அவர்கள் தீமையான வழியில், கர்த்தருக்கு விருப்பமில்லாத வழியில் நடக்கும்போது மட்டுமே நீங்கள் பிரம்பை கையாள வேண்டும் என்று கர்த்தர் இந்த நேரத்தில் உங்களை பார்த்து எச்சரிக்கிறார். பிள்ளைகளை துன்பப்படுத்தியோ அவர்களை கஷ்டப்படுத்தியோ நீங்கள் வைக்கக்கூடாது. ஏனென்றால் அவர்கள் கர்த்தரால் கொடுக்கப்பட்ட ஈவாய் இருக்கிறது. அவர்களை வளர்த்து கர்த்தருடைய பாதையில் வழிநடத்த வேண்டியது பெற்றோர்களுடைய பொறுப்பாய் இருக்கிறது. அதனால் ப தேவைப்படுவோர் இந்த வசனத்தின்படியாய் தீமையான வழியில் அவர்கள் செல்லும்போது மட்டுமே நீ அவர்களை முதலில் வாயினால் சொல்லி அவர்களை கண்டிக்க வேண்டும். முடியாத பட்சத்தில் தான் பிரம்பை எடுக்க வேண்டும். அதுவும் எப்படி என்றால் கர்த்தர் அனுமதிக்கும் போது மட்டுமே என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதனால் தேவ ஜனமே, பயந்திருங்கள், கர்த்தருக்கு பயந்திருங்கள், பெற்றோர்களை கர்த்தருக்கு பயந்திருங்கள். பிள்ளைகளிடத்தில் கோபப்படுத்தாதபடி அவர்களை நடத்துங்கள், அவர்களை நல்வழியிலே நடத்துங்கள். தேவனுக்கு விருப்பமான பாதையில் விருப்பமுள்ள பிள்ளைகளாய் மாற்றி அவர்களை அனுமதித்து அவர்களை வளர்த்த வேண்டும் என்று கர்த்தர் இப்பொழுது எச்சரித்துக் கொண்டிருக்கிறார். தேவ ஜனமே, இந்த காரியத்திற்காக ஜெபிப்போம். ஆண்டவரே, பெற்றோர்களாகிய ஒவ்வொருவருக்கும் தேவன் ஞானத்தை கொடுத்து பிள்ளைகளை எப்படி நடத்த வேண்டும் என்ற காரியத்தை நீ பேசிக்கொண்டிருக்கிறீர். அவ்வாறே நடத்த ஒவ்வொருவருக்கும் கிருபை பாராட்டுவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம்.